நம்முடைய தேர்தல் கமிஷனுடைய தில்லுமுல்களை பற்றி நம்ம பல சந்தர்ப்பங்களில் சொல்லியிருக்கிறோம். இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு புதுமையான ஒரு டெக்னிக்கை கையாண்டு வாக்காளர்கள் எக்கச்சக்கமான பேரை நீக்கிறதுக்குரிய வேலைகளை தேர்தல் கமிஷன் செய்கிறது. அது என்ன டெக்னிக் என்று சொன்னால், ஒருத்தர் வாக்காளராக இருக்காருன்னு வைங்க, உங்களுக்கு அந்த அந்த டீட்டெயிலை எடுத்து இவர் சரியான வாக்காளர் இல்லைன்னு நீங்கள் யார் வேணாலும் புகார் கொடுக்கலாம். தேர்தல் கமிஷனில் போய் ஃபார்ம் செவன் ஒன்று இருக்குது, அதை வாங்கி ஃபுல்லப் பண்ணி நான் இருக்கேன்னு வைங்களேன், நான் இறந்து போயிட்டேன், உங்கள் பக்கத்து வீட்டில் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் என்ன செய்யலாம், இவர் வாக்காளர் நீங்கள் வச்சிருக்கிறீங்க, இவர் இறந்துட்டாரு அப்படின்னு அடுத்த ஆள் புகார் கொடுத்தாலும் நீக்கலாம். ஃபார்ம் செவன் வாங்கி செய்யலாம். இப்போ இணையதளம் மூலமாகவும் செய்யலாம். நீங்கள் புகார் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதை விசாரித்து ஆய்வு செஞ்சு நீக்கணும்னு சட்டம் இருக்குது. இவங்க அதை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நாலு மணி நாலு மணி அதிகாலை நாலு மணி அரசு அலுவலகம் இயங்குமா? பத்து மணிக்கு தானே ஆஃபீஸ் திற, தேர்தல் கமிஷன் பத்து மணிக்கு தானே திறப்பாங்க ஆஃபீஸு. அதிகாலை நாலு மணிக்கு அனுப்புகிறாங்க. எது புகார்? நாலு மணிக்கு புகார் அனுப்பினோடனே அதிகாலை நாலே கால் மணிக்கு அந்த புகார் அனுப்பப்பட்ட வாக்காளர் நீக்கிறாங்க. அதாவது நீ என்ன செய்யற, நாலு மணிக்கு போகுது ஆன்லைனில் என்ன செய்யறான், இஸ்மாயிலை நீக்குங்க, இவர் தவறான, அதை விசாரித்து நெசந்தானா, அவன் செத்து தான் போயிட்டானா, வேறு இடத்துக்கு மாறி போயிட்டானா, அந்த முகவரி பொய்யான முகவரியா அப்படிங்கிறத நான் ஆய்வு செஞ்சு அதுக்கு ரெண்டு மூணு நாள் டைம் எடுத்து விசாரித்துட்டு ஒரு வாரம் கழிச்சு நீக்குவாங்க. நாலு மணிக்கு வந்து என்ன செய்யறான்னா பதினையாயிரம் பேருக்கு நீக்கிறதுக்கு வந்து ரிக்வஸ்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. ஒரு பத்து பேரை தேர்ந்தெடுத்து பதினையாயிரம் பேருக்கு என்ன செய்யறாங்கன்னா நாளை காலுக்கு நிற்கிறாங்க. நாலு மணிக்கு, அது எந்த நாலு மணி, சாயந்தரம் நாலு மணி இல்லை, அதிகாலை அலுவலகம் இல்லாத நேரத்தில். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யறாங்கன்னா நீக்கிறதுக்குள்ள ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்காங்க. இவன் நாலு மணிக்கு அனுப்பினா நாளை காலுக்கு அந்த பதினஞ்சாயிரம் பேர் வாக்காளர்கள் இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி மேற்கு வங்கத்தில் எல்லாம் மூன்றரை கோடி பேரை நீக்கிருக்காங்க. சென்ற பாராளுமன்ற தேர்தலில் முஸ்லீம்லேயே ஒரு ஆறு பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இருபத்தஞ்சு சிம் கார்டை வாங்கி கொடுத்து, நீங்கள் வந்து ஒரு ஒவ்வொரு ஆளும் ஒரு நூறு நூறு பேரை நீக்கு, நீக்கிறதுக்கு நீ வந்து ரிக்வஸ்ட் கொடு அப்படின்னு அவனுக்கு பணத்தை கொடுத்து நம்மளை சேர்ந்தவனே என்ன செய்யறான், அதை செஞ்சிருக்கான். யார் பெட்டிஷன் கொடுத்தாங்கன்னா ஒருத்தன் வந்து நூறு பேரை நீக்கலாமா? ஒருத்தன் வந்து நான் நீக்கிறதுக்கு புகார் கொடுத்தே பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி சொல்லலாம், அல்லது ஏற்று வீட்டுக்காரனை பற்றி சொல்லலாம், நண்பரை பற்றி சொல்லலாமே தவிர நான் ஒரு ஆயிரம் பேர் நீக்கிறதுக்கு நான் பெட்டிஷன் கொடுக்க முடியுமா? அந்த மாதிரி நீக்கினது என்ன செய்யலாம், கர்நாடகாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ க மேற்கு வங்கத்தில் செஞ்ச ஒரு வேலையை தமிழ்நாடு உள்பட அடுத்த தேர்தல் வரப்போகுதுல இங்கே அமல்படுத்த போகிறாங்கிறான். அப்போ என்ன செய்வாங்க, இந்த சிஸ்ட பிரகாரம் உங்களையெல்லாம் உங்களையெல்லாம் நினைச்சா ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் பேரை போட்டு நீக்கி விட்டுருவாங்க. கேட்டால் எங்களுக்கு கோரிக்கை வந்துச்சு நீக்கணுன்றாங்க. அப்போ இந்த வேலையை வந்து தமிழ்நாட்டிலையும் டிசம்பரில் செய்ய போகிறாங்க. தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் வந்து இந்த ஆளுங்கட்சி அதிகமான வாக்கு கிடைக்குமோ, எங்கெல்லாம் சிறுபான்மையர் ஜாஸ்தியாக இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் நீக்கி விட்டானா அவன் நினைக்கிறாள் வந்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அடுத்து ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த ஒரு மோசடியை வந்து கண்டுபிடிச்சி ராகுல் அதை பற்றி பேசியிருக்கிறார். எல்லா ஊடகங்களையும் நேற்று பேசிட்டு இருக்கிறாங்க. அதாவது ரிக்வஸ்ட் கொடுத்து உடனே நிற்கிறோம். அப்போ பெரும் ஒரு ஆபத்தான நிலையில சமூகம் இருக்கிறது. நீங்கள் அந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு, அந்த வேலையை ஆரம்பித்த பிறகு உங்கள் வாக்காளர்கள் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அடிக்கடி இணையத்தில் செக் பண்ணிக்கணும். எவனாச்சும் ரிக்வஸ்ட் கொடுத்து நீக்கிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க வாக்காளர் அட்டை இருக்குன்னு சொல்லி, அட்டை தான் உங்கள்கிட்ட இருக்கும். வாக்களிக்க போனீங்கன்னா இல்லைன்றாங்க. அட்டையை கொண்டு போவீங்க, இல்லை உங்களை நீக்கியாச்சுங்க இத்தனை தேதிமாங்க. அப்போ அந்த மாதிரி அறிவிச்சதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும், இணையதளங்களில் அடிச்சு பார்த்து உங்கள் வாக்காளர்கள் நீங்கள் இருக்கிறீங்களா, நம்ம வாக்காளராக இருக்கிறோமா என்பதை நம்ம வந்து கவனமாக இருக்கும் அளவில் நாட்டை ஆக்கி கொண்டு போயிட்டாங்க. அது தகவலுக்காக தான். அஸ்ஸலாமு அலைக்கும்.